ஆப்ரஹாம் லிங்கன் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்தபோது பொதுவாக மரண தண்டனை பெற்றவர்கள் அவருக்கு கடிதம் எழுதுவார்கள். தங்களுடைய அந்த தண்டனையை ரத்து செய்யும் விதமாக அவர்கள் கருணை மனு ஒன்றை அவர்கள் ஜனாதிபதிக்கு அனுப்புவார்கள். அவர்கள் அனுப்புகின்ற அந்த நேரத்திலே பெரிய அதிகாரிகள் யாராவது அவர்களுக்கு சிபாரிசு செய்தும் அதனுடைய கடிதத்தையும் அதிலே சேர்த்து ஜனாதிபதிக்கு அனுப்புவது வழக்கம். அதை பார்க்கின்ற அந்த ஜனாதிபதியோ அவருடைய செயல்களை பொறுத்து அவர்களுக்கு ஒரு சில நேரங்களில் விடுதலையும் ஒரு சில நேரம் மரண தண்டனையிலிருந்து அதை குறைத்து வேறு தண்டனை கொடுத்து அவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுப்பார். அப்படியாக இருக்கின்ற அந்த ஒரு தருணத்திலே பல பேர் கருணை மனுவை சிபாரிசு கடிதத்தோடு அவர்கள் அனுப்புகின்ற வேளையில் ஒரே ஒரே மனிதன் எந்த ஒரு சிபாரிசு கடிதம் இல்லாமல் அதை அங்கே அனுப்புகின்றான். அப்போது அந்த அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஆபிரகாம் அந்த இது வருகின்ற போது அவர் அதை எடுத்துக்கொண்டு இவருக்கு சிபாரிசு செய்ய யாருமே இல்லையா என்று அவர் கேட்கின்றார். அப்போது அங்கே இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளும் அவரிடம் சொல்வார்கள், இவனுக்கு சிபாரிசு செய்ய யாருமே இல்லை என்ற ஒன்றை அவருக்கு கூறுகின்றார்கள். அப்போது ஜனாதிபதி அவர் முன் வந்து, இவனுக்காக நான் சிபாரிசு செய்கிறேன், ஏனென்றால் இத்தனை பேருக்கு யார் யாரோ இருக்கின்ற வேளையில் இவன் ஒருவன் யாருமே இல்லாமல் இருக்கிறானே என்று சொல்லி அவனுக்கு உதவி செய்து கடைசியாக அவனுடைய தண்டனையை குறைத்து அவனை விடுதலை செய்கின்றார். இந்த ஒரு நிகழ்வைத்தான் இன்றைய நற்செய்தியும் நமக்கு பிரதிபலிக்கின்றது. ஏனென்றால் இந்த நற்செய்தியிலே வருகின்ற ஒரு மனிதன் உடல்நலமின்றி இருக்கின்றான். அதுவும் ஏறக்குறைய 38 ஆண்டுகளாக அவன் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்ற வேளையிலே அன்று எருசலேமில் உள்ள ஆட்டு வாயிலுக்கு அருகில் அந்த மண்டபங்கள் இருக்கும். அங்கு ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்திலே வருடத்துக்கு ஒரு முறை அந்த நீர் சுழற்சியானது ஏற்படும். அது நீர் சுழற்சி ஏற்படுகின்ற நேரத்தில் யார் முதலில் சென்று அதில் மூழ்கி எழுகிறார்களோ அவர்களுக்கு நலம் கிடைக்கும். ஆனால் இந்த ஒரு மனிதர் 38 ஆண்டுகளாக எப்படியாவது நலமடைய வேண்டும் என்று அவர் அந்த இடத்திலே இருக்கின்றார். ஆனால் அவரால் சென்று அங்கு மூழ்கும் முன்பாக வேறு ஒருவர் வந்து நலம் பெற்று சென்று விடுகின்றார். அப்போதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவ்வழியாக வருகின்ற போது அந்த மனிதனை நோக்குகின்றார். அந்த மனிதனை நோக்கிவிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே அவனை தேடி சென்று, நீர் நலமடைய விரும்புகிறீரா என்று ஒரு கேள்வியை கேட்கின்றார். அவர் அந்த ஒரு கேள்வியை கேட்டவுடன் அவனுடைய பதில் என்னவாக இருந்தது? பொதுவாக உங்களிடம் நீங்கள் பல ஏதாவது ஒரு நோய் இருக்கு, குணமாக விரும்புகிறீரா என்று கேட்டால் என்ன சொல்லுவோம்? ஆம், விரும்புகிறேன், ஆம் என்று நாம் சொல்லுவோம். ஆனால் இந்த ஒரு மனிதனோ ஆம் என்று சொல்லாமல் தன்னுடைய பழைய வாழ்க்கைகளை பற்றி அவர் கூறிக்கொண்டிருக்கின்றார். அதே போன்றுதான் பல நேரங்களில் நாமும் இருந்து கொண்டிருக்கிறோம். கடவுள் நம்மை தேடி வந்தாலும் அதை அவர் யார் என்று கூட நாம் புரிந்து கொள்ளாமல் பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதைத்தான் இறைவன் சுட்டி காட்டுகின்றார். அவர் தானாக வந்து அவருக்கு கேட்கின்ற போது அவர் ஆம் என்று சொல்லாமல் தன்னுடைய பழைய வாழ்க்கையை சொல்லி இருக்கின்றார். ஆனால் ஆண்டவர் அவருடைய உள்ளத்தையும் அறிந்தவராக இருக்கின்றதால் எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்லுகின்றார். அப்போது கூட அந்த மனிதன் அவர் யார் என்பதை கூட அவன் அறிந்து கொள்ள முற்படவில்லை. எழுந்து நட என்று சொன்னவுடன் தன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு அவன் நடந்து விடுகின்றான். அப்போதுதான் யூதர்கள் வந்து கேட்கின்றார்கள், இன்று ஓய்வு நாளாச்சே, இந்த படுக்கையை நீ எடுத்து செல்வது சட்டத்துக்கு புறம்பானது, அப்படி இருக்க நீ எவ்வாறு இவர் செல்லலாம் என்ற ஒரு கேள்வியும் அங்கே எழும்புகின்றது. அப்போது கூட அவனுக்கு இயேசு யார் என்பது தெரிந்திருக்கவில்லை. அவன் சொல்லுவான், என்னை குணமாக்கியவரே உன் படுக்கையை எடுத்து செல் என்று கூறிவிட்டார், நான் எடுத்து செல்கிறேன். ஆனால் மீண்டும் இயேசு கோவிலே அவரை பார்க்கின்ற போது இதைவிட கேடுகட்ட எந்த ஒரு பாவமும் செய்யாதே என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் அந்த ஒரு காலகட்டங்களிலே ஒருவர் நோய்வாய்ப்பட்டாலோ அல்லது பெரிய ஒரு நோய் அவரை தாக்கினாலோ முடக்குவாதமுற்றாலோ இப்படியாக பல துன்பங்களை அவர்கள் சந்திக்கின்ற வேளையில் இது அவருடைய பாவங்களின் நிமித்தமாக பெற்றுக்கொண்டார்கள் என்பதுதான் அன்றைய நிலையாக இருந்தது. ஒருவருக்கு ஒரு கொடிய நோய் வந்துவிட்டால் இவன் பாவம் செய்தான், அதனால்தான் கடவுள் இவனை ஒரு கொடிய நோயை கொடுத்து தண்டிக்கிறார் என்ற ஒரு செயல் அங்கே இருந்தது. ஆகவேதான் இயேசுவும் அதை சுட்டிக்காட்டி அவர் சொல்லுகின்றார், ஏனென்றால் இது நீ இனிமேல் பாவம் செய்யாதே, அந்த பாவத்தின் விளைவாக நீ மீண்டும் நோய்வாய்ப்படக்கூடாது என்பதை சுட்டிக்காட்டி அவனுக்கு சொல்லுகின்றார். ஆனால் அவர் என்ன செய்தாரு? போயிட்டு யூதரிடம் என்னை குணமாக்கியவர் இயேசு என்பதை காட்டிக் கொடுக்கிறார். இயேசுவை அவன் காட்டி கொடுக்கிறான். என்னை குணமாக்கியவர் இயேசு என்று அவர் சொன்னபோது யூதர்கள் என்ன பண்ணாங்க? அவரை பல முறைகளில் துன்புறுத்தினார்கள். யாரு? இயேசுவை. ஏன்னா இயேசு பல நேரங்களில் நன்மைகளை மட்டுமே மக்களுக்கு செய்தார். எவன் ஒருவன் நன்மைகளை செய்கிறானோ அவனுக்கு பல சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆண்டவருக்கும் அதே சோதனை அவர்கள் செய்தார்கள். பல நேரங்களில் அவரை வெறுத்தார்கள், அவரை ஒதுக்கினார்கள், அவரை கல்லால் எறியக்கூட வேண்டும் என்று சொன்னார்கள். அவரை பலவிதமான பெயர்களை சொல்லி அவரை கூட திட்டினார்கள். இவன் குடிகாரன், பெருந்தேனிக்காரன், பாவிகளின் நண்பன் எல்லாம் சொல்லி அவரை இழிவு கூட படுத்தினார்கள். ஆனால் கடவுள் அதற்கு கலங்கவில்லை. மாறாக தன்னுடைய பணி என்ன என்பதை அவர் முழுமையாக அறிந்திருந்ததால் அந்த ஒரு பணியை அவர் செவ்வனே செய்து கொண்டிருந்தார். ஆம், இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, நாமும் நம்முடைய வாழ்விலே எவ்வாறு இருக்கின்றோம்? நமக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நாம் சரியாக செய்கிறோமா? சிந்திப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆம்.